ஏஜுக்கும் எனர்ஜிக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா பஞ்சபூத சக்திகள் வந்து எல்லார் உடம்புக்கும் ஒரே மாதிரி தான் ஓடும். உயிர் சக்தி வந்து ஏஜ் ஆக ஆக நம்மளுக்கு வந்து குறைவாக காணப்படும். இப்போ சின்ன பையனாக இருக்கும்போது நீங்கள் ஒரு கோட்டை பார்த்தீங்கன்னா தாவி குதிக்கிறதுக்கு உங்கள் மனசே சொல்லும். அப்போது அந்த உந்துதல் எப்படி கொடுக்குதுன்னா உடம்புல உயிர் சக்தி அதிகமாக இருக்கும். அது வயசாக வயசாக நம்ம அந்த எண்ணங்கள் குறைபாடுகளே வரும் நமக்கு. அப்படிலாம் குதிக்க மாட்டோம் நம்ம. அப்போ உயிர் சக்தி வந்து நம்ம நம்ம எவ்ரி ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் கிரேவ் யார்டு தான். நம்ம மரணத்தை நோக்கின பயணம் தான் எல்லாருக்குமே. யாரும் பெர்மனெண்ட்டாக இங்கெல்லாம் இருக்க முடியாது. நம்ம பாடி டீஜெனரேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு காலத்தில் வந்து நம்ம உடம்பு இந்த உயிரை விடக்கூடிய சக்தி நிலையில் வந்த உடனே இந்த உயிரை விட்டுருது. நம்ம அதை மரண நாள் நம்ம சொல்கிறோம். ஸோ இதுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. எனர்ஜி வந்து நம்ம உடம்புல வந்து ச- சக்தி ஓட்ட பாதைகளில் எனர்ஜி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆஹ் அதுக்கும் இதுக்கும் சம் ஏன்னா அது உங்களுடைய வயோதிகத்துக்கும் இல்லை ரொம்ப கொ- குழந்தைகளுக்கு அப்படி அப்படிலாம் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. குழந்தைகளுக்கு பெரும்பாலும் வியாதிகள் வந்துச்சுன்னா ஈஸியாக குணமாகிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்கள்ட்ட சக்தி அதிகமாக, உயிர் சக்தி அதிகமாக இருக்கும். ஏஜ்டு பீப்புளுக்கு வந்து உயிர் சக்தி கம்மியாக இருக்கும். ஸோ இதனால் வேணால் டைமிங் வேணால் கொஞ்சம் டிலே ஆகலாம் மொழியும், மற்றபடி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் சரியாகும்.